ஆண்டு கட்சி ஆளுக்கட்சி ரெண்டு கட்சியில் கூட்டணி தொண்ணூறு சேதம் முடிவுங்க தேமுதிக வந்து இன்னும் கூட்டணிக்கான எதிர்பார்ப்பு மட்டும் எதிர்பார்த்துக்காங்க ஏன் தாமதம் தாமதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்களா யார் யார் வந்து தொகுதி அறிவிச்சிட்டாங்களா வேட்பாளர் அறிவிச்சுட்டாங்க நிறைய டைம் இருக்குது ப்ரஸ் பீப்புள் நீங்கள் தான் ரொம்ப வந்து ஈகராக இருக்கீங்க பட் நிறைய டைம் இருக்குது பெப்ரவரி டுவெண்ட்டி எத்துக்கு தான் டேட் டிக்ளேர் பண்ண போகிறாங்க ஸோ வி ஹவ் லாட் ஆஃப் டைம் அதனால் நாங்கள் வந்து தேமுதிகா எங்கள் குழந்தை அவங்களுக்கு என்ன எப்போ நல்லது பண்ணணும்னு ஒரு அம்மாவான் எனக்கு கடமைகள் பொறுப்பு அதிகமாக இருக்குது அதனால உரிய நேரத்துல எல்லாருமே போட்டக்கூடிய ஒரு நல்ல கூட்டகளை நிச்சயமாக என்பதை மட்டும் எல்லா பக்கமும் இருக்காங்க நான் என்ன சொல்றேன் மீடியா வந்து டெய்லி ஒரு நியூஸ் இருக்கீங்க டெய்லி ஒன்று சொல்றீங்க அதுக்கு எல்லாமே வந்து நான் பதில் சொல்ல முடியாது நான் உரிய நேரத்தில் நல்ல ஒரு முடிவு எடுத்து நிச்சயமாக அறிவிப்போம் அதுதான் ஏசி நான் எப்படி பதில் சொல்றது சொல்லுங்க எதுவும் இல்லைங்க அப்படி எதுவும் இருந்தால் ரகசியம் ஒண்ணுமே இல்லை அப்படி எது இருந்தாலும் நாங்க வந்து ஓப்பனாக தான் இந்த வாட்டி அலையன்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுவோம் நான் ஏற்கனவே தலைமை அளவுக்கு உங்ககிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அப்படி எதாவது கன்ஃபார்ம் ஆனால் முதல்ல அழைச்சி நாங்கள் அறிவிக்க போறது ஆகி உங்களுக்கு தான் ஏன்னா நீங்க தான் ரொம்ப ரொம்ப எல்லா இடத்துலையும் அதை பற்றி நைட் அண்ட் கேட்குறீங்க ஸோ என்னோட கடைய நான் நினைக்கிறேன் ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆகிட்டா உறுதியாக உங்களுக்கு அதுவும் ஃபைனலைஸ் ஆகல அது ஃபைனலைஸ் ஆகல இன்னும் இந்தியா வந்து அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இதுதான் அப்படின்னு கிடையாது இன்னும் பல கட்சிகள் அங்கே சேர்றதாங்க இருக்கு பேச்சுவார்த்தை இருக்கிறத சொல்றாங்க எதுவுமே இங்க ஃபைனலைஸ் ஆகல அதான் உண்மை அதனால எனி டைம் எது வேணாலும் மாறலாம் யார் வேணாலும் எந்த கூட்டணி வேணாலும் அமைக்கலாம் ஆனால் தேமுதிக பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கின்ற வகையில் ஒரு தெளிவான சிந்தனையோட நல்ல முடிவாக நாங்கள் எடுப்போம் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்ற கவுண்ட் தொடங்கி பிரதமர் மோடி அவர் எப்படி இருந்தாலும் ஆட்சி நிச்சயமாக வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு ஆட்சி வரதான் போகுது அது நல்ல ஆட்சியாக மக்களுக்கு நல்லது நடக்கணும் அட்லீஸ்ட் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்